7 கட்டங்களாக ஏப்ரல் 19 முதல் ஜூன் 1 வரையில் நடந்த 18வது மக்களவைக்கான பொதுத் தேர்தலில் இந்திய மக்கள் அளித்துள்ள தீர்ப்பு பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதன் கூட்டணி கட்சிகள் உள்ளிட்ட சங் பரிவார் கும்பலுக்கும் சரியான பாடம் புகட்டுவதாக அமைந்துள்ளதாகவும், கடந்த 10 ஆண்டுகளில் ஆட்சி அதிகார ஆணவத்தின் உச்சியில் நின்று ஆட்டம் போட்ட சனாதன பெரும் முதலாளித்துவ சுரண்டல் கும்பலின் இருமாப்பை இது நொறுக்கியுள்ளதாகவும், குறிப்பாக அடுத்தடுத்து ஆட்சியை கைப்பற்றிய அதிகார மமதையால் இந்திய அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டுமானங்களையே அசைக்கும் நோக்கில் மதம் சார்ந்த ஒரே அரசு, மதம் சார்ந்த ஒரே தேசியம், மதம் சார்ந்த ஒரே தேசம் போன்ற பன்மைத்துவத்திற்கு எதிரான கட்டமைப்புகளை நிறுவிட அவர்கள் தீட்டிய கனவு திட்டங்களையெல்லாம் தகர்த்து தவிடுபொடியாக்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தாந்தோன்றித்தனமாக தற்குறித்தனமாக பல்வேறு மக்கள் விரோத சட்டங்களை இயற்றியும் கார்ப்பரேட் ஆதரவு திட்டங்களை தீட்டியும் எளியோருக்கு எதிராக ஆட்சி புரிந்த பாஜக மற்றும் சங் பரிவார்களின் கொட்டத்தை அடக்கி தற்போதைக்கு இத்தேர்தல் முடிவு இந்திய அரசமைப்பு சட்டத்தை தற்காலிகமாக பாதுகாத்துள்ளதாகவும், இத்தேர்தல் சனாதன கார்ப்பரேட் கொள்ளை கும்பலுக்கு எதிராக இந்திய மக்கள் நடத்திய ஒரு மாபெரும் அறப்போரே என்றும், இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் யாவும் சுட்டிக்காட்டின என்றும், அத்துடன் இந்திய அரசமைப்பு சட்டத்தையும் இதன் அடிப்படை கூறுகளுள் ஒன்றான நாடாளுமன்ற சனநாயகத்தையும் பாதுகாக்கவே இந்திய மக்களோடு இக்கூட்டணி இணைந்து களமாடியது என்றும், இதன் அடிப்படையில் காங்கிரஸ் கட்சி வென்றுள்ள 99 இடங்கள் உள்ளிட்ட 234 இடங்களில் india கூட்டணி பெற்றுள்ள வெற்றி இந்திய மக்களுக்கான மாபெரும் வெற்றியே என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். india கூட்டணியால் ஆட்சியமைக்க இயலவில்லை என்றாலும் பாஜக உள்ளிட்ட சங் பரிவார்களுக்கு மிக பெருமளவில் அதிர்ச்சி அளிக்கும் மகத்தான வெற்றியை பெற்றுள்ளதாகவும், பாஜகவுக்கு அவர்கள் எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி கிட்டவில்லை என்றும், மாறாக கடந்த தேர்தலை விட தற்போது 63 இடங்களை அக்கட்சி இழந்துள்ளதாகவும், அத்துடன் அவர் தம் கூட்டணி ஒட்டுமொத்தமாக 300 இடங்களை கூட எட்டவில்லை என்றும், எனினும் கூட்டணி கட்சிகளின் கடுமையான பேர நெருக்கடிகளுடன் கூடிய ஒப்பந்தத்தின் அடிப்படையில் பாஜக ஆட்சி அமைக்க உள்ளதாகவும், பாஜக பெற்றுள்ள இவ்வெற்றியானது தோல்வியின் வலி சுமந்த வெற்றியே என்றும், தனி பெரும்பான்மை இல்லாத வகையில் 5 ஆண்டுகளுக்கு நிலையாக ஆட்சி நடத்த முடியாத வகையில் ஆட்சி அமைப்பதற்கே பிற கட்சிகளின் தயவை நாடும் வகையில் அதிகார அகந்தை என்னும் நச்சு பற்களை பிடுங்கும் வகையில் இந்திய மக்கள் பாஜகவுக்கு எதிராகவே இத்தீர்ப்பை எழுதியுள்ளனர் என்றும் அவர் தெரிவித்துள்ளார்.
இந்தியர்களை இந்து சமூகத்தினர் என்றும் இந்து அல்லாத பிற மதத்தினர் என்றும் பாகுபடுத்தி தொடர்ந்து அரசியல் ஆதாயம் காணும் பாஜகவினரின் சதி அரசியல் முயற்சிகளை முறியடித்துள்ளனர் என்றும், குழந்தை ராமருக்கு கோவிலை கட்டி கொண்டாட்டம் நடத்திய உத்தரப்பிரதேச மண்ணிலேயே பாஜகவுக்கு மக்கள் படுதோல்வியை பரிசாக அளித்துள்ளனர் என்றும், அதாவது பெரும்பான்மை இந்து சமூகமே பாஜகவை புறக்கணித்துள்ளது என்பதுதான் இத்தேர்தல் முடிவுகள் உணர்த்தும் இயல்பான உண்மை என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய வரலாற்று தீர்ப்பை வழங்கிய இந்திய மக்கள் யாவருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது நெஞ்சார்ந்த நன்றியை உரிதாக்குவதாகவும், அத்துடன் தமிழ்நாட்டில் திமுக தலைமையிலான மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் 40 வேட்பாளர்களையும் வெற்றி பெற செய்து சாதிய மதவாத பிற்போக்கு சக்திகளை வீழ்த்தியுள்ள தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் எமது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வதாகவும், மேலும் எமது கால் நூற்றாண்டு கனவை நனவாக்கும் வகையில் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவதற்கேற்ப சிதம்பரம் மற்றும் விழுப்புரம் ஆகிய 2 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் எமக்கு வெற்றி வாகை சூட்டி மைய நீரோட்ட அரசியலில் எம்மை அங்கீகரித்துள்ள அத்தொகுதிகளை சார்ந்த வாக்காளர் பொதுமக்கள் யாவருக்கும் எமது உளங்கனிந்த நன்றியை காணிக்கையாக்குவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். 10 ஆண்டு காலம் தேர்தல் புறக்கணிப்பு, 25 ஆண்டுகள் தேர்தல் அரசியல் பங்கேற்பு என தொடர்ந்து 35 ஆண்டுகளாக சந்தித்த பெரும் சவால்கள், எதிர்கொண்ட அடக்குமுறைகள், திட்டமிட்டு பரப்பப்பட்ட ஆதாரமில்லாத அவதூறுகள், ஒதுக்கி ஓரங்கட்டி முடக்கிட சாதியின் பெயரால் நடந்த சதி முயற்சிகள், சகித்துக் கொள்ள இயலாத வஞ்சம் நிறைந்த வசவுகள், இழிவு மிகுந்த வதந்திகள் என கொள்கை பகைவர்கள் குரூரமாக தொடுத்த இடையறாத தாக்குதல்கள் போன்ற யாவற்றையும் கடந்து இன்னும் ஆறாத காயங்களோடும் ஆழமான வடுக்களோடும் நெருப்பாழியில் நீந்தி கரை காணும் நிலையை எட்டியிருக்கிறோம் என்றும், தமிழ்நாட்டில் இதுபோன்ற விவரிக்க இயலாத கடும் நெருக்கடிகள் நிறைந்த ஒரு நெடும் பயணத்தை வேறு எந்தவொரு இயக்கமும் கண்டிருக்க வாய்ப்பில்லை என்றும், இன்றும் அவற்றை எதிர்கொண்டு கொள்கை உறுதி குன்றாமல் வீறு நடை போடும் விடுதலை சிறுத்தைகளுக்கு ஆறுதல் அளிக்கும் அருமருந்தாக, ஊக்கமூட்டும் மாமருந்தாக இந்த மகத்தான அங்கீகாரத்தை வழங்கியுள்ள மக்களுக்கு மகிழ்வு பெருக்கோடு மனங்குளிர்ந்த நன்றியை படைக்கிறோம் என்றும், உழைக்கும் மக்களின் விடுதலைக்கான எமது பயணம் உறுதி குலையாமல் தொடரும், சமத்துவ இலக்கை எட்டும் வரையில் எமது சனநாயக அறப்போர் நீளும், அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்னும் சிறுத்தைகளின் கனவு செயலென மெய்ப்படும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan தெரிவித்துள்ளார்.